இன்றைய மன்னா சங்கீதம் 126:5 வசனம். சங்கீதம் 126:5. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். விதைக்கிறவர்கள் விதையை சுமந்து கொண்டு போகும்போது கண்ணீரோடு சுமந்து கொண்டு போவார்களாம். ஆனால் அந்த விதைகள் அவர்களுக்கு பலனை கொடுத்து ஒரு கம்பீரமான ஒரு அறுவடையின் காலத்தை கொண்டு வரும். நம் கண்ணீரின் பாதையில சில காலங்கள் செல்லுகிறோம். ஆனால் எப்பொழுதுமே அது நிரந்தரமானதல்ல. உங்களுடைய கண்ணீர் ஒரு கம்பீர அறுவடையை கொண்டு வரும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். நீங்கள் கண்ணீரோடு விதைக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்த்தர் ஒரு பலனை கொண்டு வருவார். வேதாகமத்துல அநேகர் கண்ணீரின் பாதையில் கடந்து சென்றவர்கள் இருக்கிறார்கள். தாவீது சொல்லுகிறார், என் கண்ணீரெல்லாம் உம்முடைய துருத்தியில வையும். தாவீது கண்ணீரின் பாதையில் கடந்து சென்றார். ஆனால் அந்த கண்ணீருக்கு ஒரு பலனை கர்த்தர் கொடுத்தார். உங்களுடைய கண்ணீரின் பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். யாருமே பார்க்கல நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன். அதுக்குரிய பலனை நிச்சயமாக தருவார். வேதாகமத்தில் இந்த மாதிரி அநேகர் கண்ணீரின் பாதையில் சென்றார்கள். யாரெல்லாம் கண்ணீரோடு விதைத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு பலனை கர்த்தர் கொடுத்தார். உங்களுக்கு ஒரு கம்பீர பலனை வைத்திருக்கிறார். நீங்கள் அறுக்கும் போது கண்ணீரோடு இல்ல, கம்பீர சத்தத்தோடு மகிழ்ச்சியோடு அறுக்கிற ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் சொன்னீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கம்பீர அறுவடையின் காலத்தை தாங்க. அவங்க கண்ணீரோடு விதைச்சிருப்பதுக்கெல்லாம் ஒரு பலனை கொண்டு வாங்க. கர்த்தர் மனம் இறங்குவீராக. நீர் அன்பு கூறுகிற தேவன், அற்புதத்தை செய்வீராக. நீர் அதிசயங்களை காண பண்ணுவீராக. ஆசீர்வதி வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.